இவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி அப்படின்னு வந்து சொல்றாரு. இது வந்து என்னன்னா ஒரு ஆணவமான பேச்சு. முதல்ல வந்து ஒரு தலைமை பண்பே இல்லாத பேச்சு, ஒரு தலைவனுக்கான வந்து ஒரு தகுதி இல்லாத பேச்சு.
2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு, இன்னொன்னு, இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போகுது.
அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து இவர் என்ன சொல்றாருன்னா வந்து இவருக்கு ஆதரவா வந்து தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் வந்த மாதிரி வந்து என்ன பண்றாருன்னா ஒரு மலைநிலை பேசுறாரு. இப்பதான் வந்து சிபிஐ விசாரணையே எடுத்திருக்காங்க. ரெண்டாவது சிபிஐ விசாரணையே கூட இவர் போய் நேரடியா அமித்ஷா காலில் விழுந்தனாலதான் சிபிஐ விசாரணை.
உச்ச நீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா? உச்ச நீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே.
நான் என்னங்கன்னா, நீங்க வந்து தமிழ்நாட்டுடைய வேட்பாளரா தவெக வேட்பாளரா விஜய் நிக்கிறதா இல்ல அமித்ஷாவே நிக்கிறாருன்னு தான் அர்த்தம். விஜய்க்கு பின்னாடி விஜய் முகமா அமித்ஷா முகம் இருக்கின்றதா எங்களுடைய குற்றச்சாட்டு.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், நாளைய நம்பிக்கை, வெற்றி தலைவர் தளபதி இருக்கிறார்.
பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறதுக்காக கேக்குறாங்க, சார் 31 பேர் 40 பேர் செத்து போயிட்டாங்க, உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க தான் பொறுப்பு, பதில் சொல்லுங்க சார்னு கேக்குறாங்க. பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுக்காம கூட ஓடுனது யாரு பயந்துகிட்டு? விஜயா இல்ல வந்து ஸ்டாலினா?
நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடுனது? உங்க அப்பா கைது செய்யும் பொழுது நீங்க ஓடுனீங்களே, அப்படியா ஓடணும் நாங்க? திமுக வரலாறு தெரியுமா?
தவெகவோட சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை நடத்தியிருக்கிறாரு. அந்த கூட்டத்துல வந்து விஜய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுற மாதிரியும், அவர் ரொம்ப வந்து அந்த 40 பேர் வந்து இறந்த அந்த கவலையில இருக்கிற மாதிரியும் வந்து ஒரு மாதிரியா பேசுறாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆணவத்தோடையும் வந்து அவர் ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. என்ன மாதிரியான ஆணவத்தோட கருத்தை பதிவு பண்றாருன்னா, இவர் ஏற்கனவே வந்து வந்து என்னமோ வந்து முதல்வராக இருந்த மாதிரியும், அடுத்து இவர் தான் வந்து உறுதியா முதல்வர் ஆக போற மாதிரியும் ரொம்ப வந்து வந்து ஒரு கான்பிடண்டா பேசுறாரு. கான்பிடன்ட் இருக்க வேண்டியதுதான். இன்னும் தேர்தல் நடக்கல, இன்னும் வந்து எந்த ஒரு கூட்டணியும் வந்து அவங்க என்ன பண்ணனா அமைக்கல, கூட்டணிகள் சம்பந்தமா வந்து எந்த முடிவுகளும் எடுக்கல, கூட்டணி கட்சிகளை வந்து அவங்க இன்னும் வந்து உறுதி செய்யல. இந்த நிலைமையில வந்து அவர் என்ன பண்றாருன்னா வந்து அவர் முதல்வர் ஆயிட்ட மாதிரியும் அடுத்து அவர் தான் உறுதியா முதல்வர் ஆற மாதிரியும் வந்து அவர் பேசுறாரு.
இவ எல்லா வருஷமும் சொல்ற மாதிரி இந்த தடவையும் டிவிகே விசஸ் டிஎம்கே தான், ரெண்டு பேருக்கு தான் போட்டின்ற மாதிரி.
ஆமா, அதாவது என்ன அவர் என்ன சொல்றாருன்னா, ஒன்னு டிஎம்கே இன்னொன்னு டிவிகே, இது ரெண்டுக்கு தான் போட்டி அப்படின்ற மாதிரியா வந்து அவர் சொல்றாரு. அவருடைய வந்து நான் அதாவது என்னன்னா அவருடைய கான்பிடென்ட் அவருடைய தான் நம்ம பாராட்டுறோம். ஆனா இது வந்து ஒரு ஆணவத்தை வந்து வெளிப்படுத்துது. தமிழ்நாட்டுல ஏற்கனவே வந்து எதிர்கட்சியா நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து எதிர்கட்சியா இருக்கிறாங்க. அதிமுக இருக்கும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னா ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி அப்படின்னு வந்து சொல்றாரு. இது வந்து என்னன்னா ஒரு ஆணவமான பேச்சு. முதல்ல வந்து ஒரு தலைமை பண்பே இல்லாத பேச்சு, ஒரு தலைவனுக்கான வந்து ஒரு தகுதி இல்லாத பேச்சு. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா 40 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அவரை போய் அந்த குடும்பத்தை போய் நேர்ல சந்திக்கல. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து இவர் நேரா பண்ணையார் மாதிரி பனையூருக்கே வர சொல்றாரு. ஒரு தலைவருக்கான தகுதியே இல்ல, தலைமை பண்பே இல்ல. இவர் பனையூர்ல இருந்துகிட்டு பாதிக்கப்பட்டவங்கள அங்க வர சொல்றாரு. அங்க வந்து ஏன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்க வந்து என்ன ஆறுதல் வாங்கிட்டு போங்கன்ற மாதிரியே இருக்கு. இது வந்து என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, நல்ல வேளை அந்த 40 பணத்தையும் இப்போ இதுக்கு பனையூருக்கு கொண்டு வாங்க, அங்க வச்சு நான் அஞ்சலி செலுத்தணும்னு சொன்னாலும் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இப்ப நீங்க சொன்னீங்க தலைமை பண்பு இல்லை, அதே தான் ஹைகோர்ட் நீதிபதி அவரும் சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு அந்த நீதிபதி சொன்ன தீர்ப்பே ஒரு கொஞ்சம் விமர்சிச்சிருந்து அந்த மாதிரி கொஞ்சம் வார்த்தைகளை விட்டுருந்தா, இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வந்து இவர் என்ன சொல்றாருன்னா வந்து இவருக்கு ஆதரவா வந்து தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் வந்த மாதிரி வந்து என்ன பண்றாருன்னா ஒரு மலைநிலை பேசுறாரு. இப்பதான் வந்து சிபிஐ விசாரணையை எடுத்திருக்காங்க. ரெண்டாவது சிபிஐ விசாரணையை கூட இவர் போய் நேரடியா அமித்ஷா காலில் விழுந்தனாலதான் சிபிஐ விசாரணை. இங்க வந்து நீதிபதி விசாரணை காவல்துறை விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கும்போது இவங்க ஏன் சிபிஐ விசாரணை கேட்கறாங்க? ஏன்னா சிபிஐ விசாரணைக்கு போறதே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சரண்டர் ஆகிறதுக்கு பேர் தான் சிபிஐ விசாரணை. ஏற்கனவே தான் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வந்து ஒரு விசாரணை நடத்துதுல, இவர் ஏன் சிபிஐ விசாரணை கேட்கிறாரு? போய் ஏன் வந்து அமித்ஷாவை சந்திக்கிறாரு? ஏன் குருமூர்த்தி ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திக்கிறாரு? ஏன்னா இந்த 40 பேர் படுகொலை, 41 பேர் படுகொலையில இருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன பண்றாருன்னா ஒரு சிபிஐ விசாரணை கேட்கிறாரு. எங்க பாரதிய ஜனதா கட்சிகிட்ட போய் சரண்டர் ஆயிட்டோம்னா எப்படியோ நம்மளை காப்பாத்திடுவாங்க. இது வந்து விஜய வந்து இவங்க மறைமுகமா இறக்கி விட்டதே பாஜக RSS தான். விஜய்க்கு பின்னால பகிரங்கமாவே RSS பாஜக மூளையா செயல்படுறாங்க. திமுக வந்து தமிழ்நாட்டுல ஒரு திராவிட மாடல் ஆட்சியாவும் சமூக நீதி ஆட்சியாவும் இருக்கு. அதனால தமிழ்நாட்டை கைப்பற்றுவதற்காக இவங்க பல பேரை வந்து இறக்குறாங்க. ஏற்கனவே வந்து வந்து என்ன பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவங்க இறக்கி விட்டாங்க, சீமானை வந்து இறக்கி விட்டாங்க. இப்ப வந்து விஜய் என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாட்டை எப்படியாவது டேக் ஓவர் பண்ணணும், தமிழ்நாட்டை எப்படியாவது கைப்பற்றணுன்றதுக்காக ஒரு மிகப்பெரிய அரசியல் லாபி பண்றாங்க. இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நான் என்னங்கன்னா, நீங்க வந்து தமிழ்நாட்டுடைய வேட்பாளரா தவெக வேட்பாளரா விஜய் நிக்கிறதா இல்ல, அமித்ஷாவே நிக்கிறாருன்னு தான் அர்த்தம். விஜய்க்கு பின்னாடி விஜய் முகமா அமித்ஷா முகம் இருக்கின்றதா எங்களுடைய குற்றச்சாட்டு.
ஆதவ் அர்ஜுனா வந்து யார் ஓடுனது, நாங்களும் ஓடல, கலைஞர் அரெஸ்ட் ஆனப்போ ஸ்டாலின் தான் ஓடினாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாருல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்றதுமே கூட வந்து என்னன்னா காமெடியா நகைச்சுவையா இருக்கு. அப்புறம் என்னன்னா வந்து கேலிக்குத்தான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா 40 பேர் செத்தப்ப பத்திரிகையாளர்கள் நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணா இருக்கக்கூடிய ஜனநாயகத்தினுடைய கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறதுக்காக கேட்கறாங்க, சார் 31 பேர் 40 பேர் செத்து போயிட்டாங்க, உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க தான் பொறுப்பு, பதில் சொல்லுங்க சார்னு கேக்குறாங்க. பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுக்காம கூட ஓடுனது யாரு பயந்துகிட்டு? விஜயா இல்ல வந்து ஸ்டாலினா? அன்னைக்கு நைட்டே வந்து ஸ்டாலின் உடனே வந்து என்ன பண்றாரு, 1 மணிக்கு கிளம்பி 3 மணிக்கெல்லாம் வந்து சென்னையில இருந்து புறப்பட்டு அவசர அவசரமா புறப்பட்டு எங்க வர்றாரு, கரூருக்கு வர்றாரு. விஜய் என்ன பண்றாரு, கரூர்ல இருந்து பின்னங்கால் படலில் அடிக்க சென்னைக்கு ஓடுறாரு தனி விமானத்தை பிடிச்சு. ஏன் அன்னைக்கு நைட்டே இரவு வந்து கரூர்ல தங்கி 40 பேர் மருத்துவமனையில சீரியஸா இருக்காங்க, பல பேர் சீரியஸா இருக்கிறாங்க, 40 பேர் செத்து இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட செத்தவங்களுக்கு போய் வந்து பார்க்கணுமா இல்லையா? நாம என்ன சொன்னோம்னா இதை முறையா வந்து விசாரிக்கணும்ன்றதுதான். எப்பவுமே வந்து ஒரு கொலை நடந்துச்சு, குற்ற பின்னணி இருக்கு அப்படின்னாலே ஒரு வந்து நீதிபதி விசாரணை அப்படின்றது இயல்பா எல்லாத்துலயுமே வந்து ஒரு நபர் ஆணையம் அமைச்சுதான் வந்து ஒரு குழு போட்டு தான் என்ன பண்ணுவாங்க, விசாரிப்பாங்க. இது வந்து என்னன்னா நேரடியா வந்து கொலை நடக்கிறது ஒரு பக்கம், கொலைக்கு வந்து நாம வந்து யதார்த்தமா வந்து பின்னணியா இருந்து செயல்படுறது இருக்குல்ல, இந்த கிரௌடு மேனேஜ்மெண்ட் இல்லாம ஒரு கிரௌட வந்து கூட்டி உட்கார வச்சு அந்த கிரௌட்ல வந்து 40 பேர் இறந்துருக்காங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பேற்கணும்ல. நேரடியா வந்து ஒண்ணு ஒரு அக்கரன்ஸ்ல ஒரு குற்றத்துல ஈடுபடுறது ஒண்ணு, இது மறைமுகமான வந்து ஒரு குற்றமால இருக்கு. அப்ப இதை வந்து என்ன பண்ணணும், ஒரு நபர் குழு அமைச்சு நீதிபதி குழு அமைச்சு தானே விசாரிக்கிறதான வந்து சட்டம், அதுதானே ஜனநாயகம். அந்த அடிப்படையில தானே வந்து ஒரு தனி ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதியுடைய தலைமையில விசாரணை குழு அமைக்கிறாங்க. அப்படித்தானே இது வரைக்கும் எல்லா விசாரணைகளும் அப்படித்தானே நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே குழு அமைச்சு, தனிநபர் குழு அமைச்சு தானே எல்லாமே விசாரணைகள் நடந்திருக்கு. அப்படிதான் வந்து சட்டம் அப்படித்தானே சொல்லுது. சட்டத்தின் அடிப்படையில தானே செய்யறாங்க. சட்டத்துக்கு மாறா செய்யறாங்க, சட்டத்துக்கு புறம்பா செய்யறாங்களா, இல்ல ஜனநாயகத்துக்கு புறம்பா செய்யறாங்களா? அப்படி கிடையாதுல்ல. விஜய் வந்து வெளிப்படையாவே நம்ம வந்து இப்ப தெரிஞ்சு போச்சு, அவர் வந்து தமிழ்நாட்டு மீது மக்கள் மீது அக்கறையெல்லாம் அவருக்கு கிடையாது. அவரை யாரோ பின்னாடி நின்று இயக்குறாங்க. விஜய் வந்து அரசியல் செய்ய வரல, அவர் தமிழ்நாட்டு அரசியலையே வந்து கேலி குத்தாக்கி இருக்காங்க, தமிழ்நாட்டு அரசியலையே சீரழிச்சிருக்காங்க. மிக அரசியலே ரொம்ப கேவலமான ஒரு அரசியலா வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. சும்மா வந்து மேடையில் நின்றுகிட்டு வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வரை what uncle what ப்ரோன்றது, இது என்ன பேச்சு? நாகரிகமான பேச்சா? முதல்ல இளைஞர்கள்ட்ட வந்து ஒரு தற்கூரியா இருக்காங்க, ரொம்ப தற்கூரியா இருக்காங்க. அவங்களுடைய அரசியலை சொல்லி கொடுக்கணும், அது சமூக நீதினா என்னன்னு சொல்லி கொடுக்கணும், ஜனநாயகம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும், அரசியல்னா முதல்ல என்னன்னு சொல்லி கொடுக்கணும், தத்துவம்னா என்ன, கொள்கைனா என்னன்னு இதைத்தான் பேசி கொடுக்கணும். மேடையில் நின்றுக்கிட்டு ஒரு நாட்டினுடைய தலைவரா இருக்காரு, ஒரு கட்சியுடைய தலைவரா இருக்காரு, ப்ரோ what ப்ரோன்றாரு, இதுதான் அரசியல். தோழர்களே, உறவுகளே, தமிழ்நாட்டுக்குன்னு சில பண்பாடுகள் இருக்கு, தமிழ்நாட்டுக்குன்னு சில கலாச்சாரங்கள் இருக்கு, தமிழ்நாட்டினுடைய பொதுவா அரசியலுக்குன்னு வந்து ஒரு பிஹேவியர் இருக்கு, அரசியலுக்குன்னு வந்து ஒரு மெத்தட் இருக்கு. இவரு அரசியலையே வந்து வள வள கொல கொலன்னு குழப்புறாரு. இது என்ன ஒரு பிஹேவியர்? அவருடைய அணுகுமுறையே தப்பா இருக்கு. அதுதான் சொல்றோம்னா தலைமை பண்பு இல்லை என்று இதுல இருந்து தான் சொல்றோம். முதல்ல அரசியல் பண்பே இல்லை. அரசியலுக்குன்னு ஒரு பண்பு இருக்குல்ல, அந்த பேசிக் அரசியல் பண்பே கிடையாது அவர்கிட்ட. இது வந்து அரசியலையே வந்து என்ன பண்றாருன்னா சீரழிக்கிறார், அரசியலே சீரழிக்கிறார். ஒரு நாகரிகமான இங்க தமிழ்நாட்டு வந்து தமிழ்நாட்டுடைய மண்ணுன்ற சாதாரண மண்ணு கிடையாது. தமிழ்நாட்டுல வந்து அண்ணா அரசியல் பண்ணியிருக்கிறாரு, காமராஜர் அரசியல் பண்ணியிருக்கிறாரு, சரிங்களா, கலைஞர் அரசியல் பண்ணியிருக்கிறாரு, பெரியார் அரசியல் பண்ணியிருக்கிறாரு, பெரிய பெரிய தலைவர்கள், கக்கன் போன்ற தலைவர்கள், பெரிய பெரிய கம்யூனிஸ்ட் தலைவர்கள், ஏன் ஐயா நல்லகண்ணு ஐயா கூட இன்னும் இன்னைக்கு வந்து கூட இருக்காரு. அவரை எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகள். தமிழ்நாட்டினுடைய வரலாறு என்பது, அரசியல் வரலாறு என்பது ஒரு மிகப்பெரிய வரலாறு அரசியல், மிகப்பெரிய தலைவர்கள் வந்து இந்த நாட்டுல வந்து அரசியல் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வழியில வந்து வந்த நாடு தமிழ்நாடு. இங்க வந்து மொத்த அரசியல் ஸ்ட்ராட்டஜியவே அரசியல் வந்து வளவலன் கொலகொலன் மாத்துறது இருக்குல்ல, ஒரு நாகரிகம் இல்லாத அரசியலை வந்து விஜய் செஞ்சுட்டு இருக்கிறார். தற்கூரித்தனமான அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதனாலதான் என்ன பண்றோம்னா தற்கூரின்னு சொல்றோம். ஏன் வந்து தற்கூரின்னு சொன்னா கோவம் வருது உங்களுக்கு? நான் கேட்கிறேன், அரசியல்னா முதல்ல என்னன்னு தெரியுமா? அரசியல் பேசிக் தெரியுமா? முதல்ல மேடை பேச்சுன்னா என்னன்னு தெரியுதா? முதல்ல மேடை பேச்சையே வந்து நாகரிகம்லாம் வந்து பண்றாங்க. ஒரு கட்சியுடைய நிர்வாக செட்டப் நிர்வாகம் இல்ல, கேவலமா இருக்கு, அரசியலே கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் நாங்க என்ன பண்றோம்னா இவனுங்களை வந்து தற்கூரின்றோம். ரெண்டாவது அணில் குஞ்சுன்னு சொன்னா கோவம் வருதுல, அணில் குஞ்சுகள்னு நாங்க சொல்லல, அத அவங்க அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் சொன்ன வார்த்தை அது.
26ல மக்கள் வந்து திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இறுதி என்ன சார் சொல்லுவாரு?
திமுக வீட்டுக்கு அனுப்புவாங்களாமா? எல்லாருமே அவங்க அவங்க வீட்டுலதான் இருக்காங்க. வீட்டுக்கு அனுப்புறதுன்னா என்ன, வந்து நாட்டை விட்டு அரசியலை விட்டு வெளியேற்றுவாங்கன்னா? அதாவதுங்க, அரசியல்ன்றது வந்துங்க திமுகவுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. அரசியலுக்கு யாரு வேணாலும் வரலாம். ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னாடி வந்து அதிமுக தான் ஆட்சியில இருந்துச்சு. அப்போ ஒன்றும் வந்து யாரும் கவலைப்படல. இதுல வந்து யார் நல்ல ஆட்சியை இந்த மக்களுக்கு தர்றாங்கன்றதுதான் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் உடனே அதிகாரத்துக்கு வர, நீ அதிகாரத்துக்கு வா, நீ அதிகாரத்துக்கு வந்து நீ என்ன திட்டங்களை வச்சிருக்க, நீ என்ன நல்லது செஞ்சிருக்க? நான் என்ன கேட்கறேன்னா, இந்த நாட்டுல எஸ்ஐஆர்னு ஒரு இதை கொண்டு வருது மத்திய அரசு. எஸ்ஐஆருக்கு எதிராக நீ என்ன சொல்ல வர? எஸ்ஐஆர் ஆதரிக்கிறியா இல்ல எதுக்குறியா?
அவங்க கட்சியில இருந்து எதுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
எதுக்குறாங்கன்னா வந்து எந்த மாதிரி எதுக்குறாங்க? மக்கள்கிட்ட போய் நீங்க அது சம்பந்தமா வந்து விளக்கம் கொடுக்குறீங்களா? உங்க கொள்கை முடிவை சொல்லுங்க. எஸ்ஐஆர் சம்பந்தமா நீங்க என்ன கொள்கை வச்சிருக்கீங்க? எதுக்குறீங்கன்னா எப்படி எதுக்குறீங்க? அதனுடைய எஸ்ஐஆருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆபத்து என்ன? அதை சொல்லணும்ல, சொல்லணும்ல. கவின் படுகொலையில நீங்க ஏன் வந்து கவின் வாயை திறக்கல? இந்த நாட்டையே உலுக்கி போட்ட சம்பவம் ஆணவ படுகொலை. கவின் படுகொலைக்கு ஏன் நீங்க வாயை திறக்கல? எல்லாத்துக்கும் தலைவர் தானே. அப்ப ஓட்டுக்காக தான் நீங்க அரசியல் பண்றீங்களா? நாட்டு மக்களுக்காக இல்லையா? இதுல என்ன இருக்கு? நான் என்ன கேக்குறேன்னா, ஒருத்தன் ஆணவ படுகொலை பண்றான், அவன் ஓட்டு உனக்கு தேவையா? தேவையில்லைன்னு டிக்ளேர் பண்ணுங்க. ஆணவத்தோட, சாதி ஆணவத்தோட, மத வெறியோட இருக்கிறவன் ஓட்டு எனக்கு தேவைன்னு டிக்ளேர் பண்ணுங்க. அவன் ஓட்டு போட்டு நான் ஜெயிக்கணும் அவசியம் இல்லைன்னு சொல்லுங்க. அப்படி எல்லாருமே போயிருவாங்களா? அப்படி அந்த எல்லா கம்யூனிட்டியுமே அப்படி வந்து அந்த கம்யூனிட்டி மொத்த பேருமே வந்து அவங்கள ஆதரிப்பாங்களா? அப்படி கிடையாதுல்ல. மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல.
நன்றி, வணக்கம்.